நம்ம நாகபுரத்தில் நல்ல மழை பெய்யுதுங்கோ. அனைவருக்கும் வணக்கம். நம்ம செண்பக தோட்டம், நாகபுரத்தில் இருக்க செண்பக தோட்டத்தில் நல்ல மழை பெய்யுது. ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு காலையில் அம்மா வந்ததுனால அருமையான மழை பெய்யுது போல. நாகம்மா வந்தால் காய்ச்சி கொடுத்தா மழை பொழியுது. மீனாட்சி பார்த்தியா எப்படி மழை பெய்யுதுன்னு? நாகம்மா வர்றாங்களான்னு பார்த்துக்க, வந்த பாதை விட்டு. ஆ பைரவியும் நம்ம அழகும் கொஞ்சம் மழையில் நனையிறாங்க. காலையில் தான் அம்மா அவ்வளோ பெருசாக வந்துருந்துருக்காங்க. கோழிகள்லாம் நனையுது, சந்தோஷத்தில் நனையுது. இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இருங்க சார். என்ன மழையா? சரிங்க சார். நம்ம ஏழு மரம் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். நல்ல மழை பேட். செடிகளுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி விட்டாலும் வாடி போச்சு. அது இந்த வெயிலுக்கு தாங்கலை. இந்த மழை பெஞ்சதான் ஆனந்தம் அடைஞ்சிருக்கு. ஒரு மாதத்துக்கு தாங்கும் இந்த மழை. ஆனால் வெயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக அடிக்கணும். மகிழ்ச்சி, நன்றி. அம்மாவுக்கும் வராய்க்கும் நாகம்மாளுக்கும் கோடான கோடி நன்றிகள். இறைவனுக்கும் இறை அருளுக்கும் பஞ்சபூத சக்திகளுக்கும் இந்த மரங்கள் சார்பாக நம்மளும் நன்றி சொல்கிறோம். ஓம் சக்தி நாகசக்தி.